சர்வதேச விசாரணை
வேண்டும் வேண்டும்.
விடுதலை செய்.
விடுதலை செய். வெளியேறு.
பிள்ளைகளே, நான் வளர்ந்த வளர்ப்போ
4ஆம் மாதம் எனது கணவர் கைது செய்யப்பட்டு இராணுவத்தினால் காணாமல் போயுள்ளார். தயவு செய்து எனது கணவரை கைது மீட்டு தாருங்கள்.
அரசாங்க அதிபருக்கு சமர்ப்பிக்கப்பட வந்த இந்த ஆவணங்களை என்னால் கணக்காளராகிய என்னால் கையேற்கப்பட்டுள்ளது. இந்த ஆவணங்கள் அரசாங்க அதிபர் மூலமாக உரிய தரப்பினருக்கு அனுப்பி வைக்கப்படும் என்பதை தங்களுக்கு உறுதி.
போனவர்கள் அரசியல் கைதிகளை விடுதலை செய்யுமாறு இன்று காலை யாழ்ப்பாணம் பஸ் நிலையத்திலிருந்து ஆர்ப்பாட்டம் நடைபெற்று அங்கிருந்து ஊர்வலமாக யாழ்ப்பாணம் மாவட்ட செயலகம் வரை வந்து அரசாங்க அதிபரிடம் மகஜரை கையளிக்க முயற்சிகள் எடுக்கப்பட்ட பொழுது அரசாங்க அதிபர் வேறு ஒரு திறப்பு விழா ஒன்றுக்கு சென்ற காரணத்தால் கணக்காளரிடம் இந்த மகஜர் காணாமல் போனவர்கள் அரசியல் கைதிகள் சார்பிலே கையளிக்கப்பட்டிருக்கிறது. இந்த மகஜர் அரசாங்க அதிபர் ஊடாக மாண்புமிகு ஜனாதிபதி அவர்களுக்கு அனுப்பி வைக்கப்படும் என தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. அதை அடுத்து இந்த மகஜரை அந்த அமைப்பினுடைய சார்பிலே வந்த பெண் பிரதிநிதிகள் கையளித்திருக்கிறார். உள்ளே சென்று அரசாங்க அதிபரிடம் மகஜர் கையளிக்க முற்பட்ட பொழுது அரசாங்க அதிபரோ அல்லது மேலது அரசாங்க அதிபரோ யாருமே
இராணுவத்தினரால் கைது செய்யப்பட்டு கடத்தப்பட்டு srilanka இராணுவத்தினரிடம் சரணடைந்த பின்னர் காணாமல் போன பல்லாயிரக்கணக்கான tamil இளைஞர் ஜோதிகளுடைய எதிர்காலம் என்ன என்று தெரியாத ஒரு நிலைமை காணப்படுகின்றது. மைத்திரி பால ஆட்சிக்கு வந்தால் எல்லோருக்கும் உடனடியாக நீதி வழங்கி விடுவார் என்று சொல்லப்பட்டது. அந்த நம்பிக்கையின் அடிப்படையிலே மக்கள் பெருவாரியாக திரண்டு இந்த ஆட்சி மாற்றத்திற்காக வாக்களித்திருந்தார்கள். ஆனால் இந்த ஆட்சி மாற்றம் ஏற்பட்ட பின்னர் இந்த ஆட்சி பீடத்தில் மைத்திரியை ஏற்றுவதற்கு காரணமாக இருந்த tamil மக்களை தவிர பாதிக்கப்பட்டவர்கள் அனைவருக்கும் நியாயம் கிடைத்துவிட்டது. tamil மக்களுக்கு மட்டும்தான் இன்னும் நியாயம் கிடைக்கவில்லை. சரத்பொன்சேகாவை எடுத்துக்கொண்டால் சரத்பொன்சேகா மீது ஊழல் குற்றச்சாட்டு சுமத்தப்பட்டிருந்தது. அந்த சரத்பொன்சேகா tamil மக்கள் மீது மிக மோசமான ஒரு இன அழிப்பை நேரடியாக தலைமை தாங்கி நடாத்தியிருந்தவர். ஆனால் அவருக்கு அந்த சரத்பொன்சேகாவுக்கு இழைக்கப்பட்ட அநீதிக்காக உடனடி அவர் மைத்திரி பதவியேற்ற ஒரு சில நாட்களுக்குள்ளேயே உரிய நடவடிக்கைகள் எடுக்கப்பட்டு சரபோஜியா இழந்த அனைத்து பதக்கங்களும் பெற்றுக் கொடுக்கப்பட்டு அவருடைய பட்டங்கள், பதவிகள், பட்டங்கள் அனைத்தும் பெற்றுக் கொடுக்கப்பட்டு சகலவிதமான சம்பளங்களும் அவருக்குரிய மிச்ச கொடுப்பனவுகள் எல்லாமே வழங்கப்பட்டிருக்கின்றது. சிராணி பண்டாரநாயக்காவை எடுத்துக்கொண்டால் அவர் மீதும் ஊழல் குற்றச்சாட்டு தான் சட்ட ரீதியாக சுமத்தப்பட்டிருந்தது. அவரும் மைத்திரிபால ஆட்சிக்கு வந்த பின்னர் அவருக்குரிய அவர் இழந்த அனைத்தையும் அனைத்து கௌரவங்களையும் பெற்றுக் கொண்டிருக்கின்றார். அதே போன்று சந்திரிகாவும் வந்து தன்னுடைய குடும்ப சொத்தாக இருந்த அந்த சுதந்திர கட்சியினுடைய அந்த ஆதிக்கத்தை மீண்டும் அவர் தன்னுடைய கைக்கு எடுத்துக்கொண்டிருக்கின்றார். அதே நேரத்திலே வந்து இந்தியாவும் மேற்கு நாடுகளும் இலங்கையில் இருந்த தங்களுடைய அந்த சீனாவினுடைய ஆதிக்கம் என்ற நெருக்கடியிலிருந்து அவர்களும் விடுபட்டு கொண்டிருக்கின்றார்கள். ஆனால் மைத்திரிபால இவ்வளவும் நடைபெற்றது மைத்திரிபால என்கின்ற மனிதர் ஆட்சியேறியபடியால் மட்டும்தான் நடந்து கொண்டிருக்கின்றது. இந்த மைத்திரியை ஆட்சியேறுவதற்கு tamil மக்களுடைய வாக்கு மாத்திரம்தான் காரணமாக இருந்தது. tamil மக்கள் வாக்களித்தால் இருக்காவிட்டால் மைத்திரி ஒருபொழுதும் ஆட்சிக்கு ஏறி இருக்க முடியாது. ஆனால் tamil மக்களுக்கு ஏகப்பட்ட வாக்குறுதிகளை கொடுத்து நம்பிக்கைகளை கொடுத்து வாக்களிக்க செய்து மைத்திரியை ஆட்சி பீடம் ஏற்றியவர்கள் இன்று எங்களுடைய மக்களை கைவிட்டு விட்டார்கள். இன்று ஒரு மாதத்திற்கு பின்னரும் ஒரு நபர் கூட இதுவரைக்கும் விடுதலை செய்யப்படவில்லை. எங்களுடைய மக்கள் இன்றும் காலை வேளையில் ஒரு பச்சை தண்ணீர் கூட குடிக்காமல் இந்த இடத்திலே குழந்தைகளோடு வந்திருந்து இந்த இடத்திலே வந்து கண்ணீர் விட்டு கதறி அழுதி கொண்டிருக்கின்றார்கள். தங்களுடைய பிள்ளைகள், கணவன்மார், பெற்றோர்கள் எங்கே என்று தெரியாமல் இருந்தால் சிறையில் இருக்கக்கூடிய அரசியல் கைதிகள் விடுதலை செய்யப்பட வேண்டுமாக இருந்தால் ஒரு முழுமையான ஒரு சர்வதேச விசாரணை நடத்தப்பட வேண்டும். அந்த சர்வதேச விசாரணை ஊடாக மாத்திரம்தான் நாங்கள் நீதியை பெற்றுக் கொள்ளக்கூடியதாக இருக்கும். ஆகவே இந்த இடத்திலே வந்து நாங்கள் இந்த மக்கள் சார்பாக நாங்கள் ஆணித்தரமாக வலியுறுத்தி கொள்ள விரும்புவது என்னவென்று சொன்னால், எங்களுக்கு ஒரு சர்வதேச விசாரணை நடந்தே ஆக வேண்டும். இந்த வரப்போகிற மார்ச் மாதத்தில் வெளியிடப்பட இருக்கின்ற அறிக்கை எந்தவித தாமதமும் இல்லாமல் சர்வதேச விசாரணை அடிப்படையாக கொண்டு வெளியிடப்பட வேண்டும் என்று வலியுறுத்தி எங்களுடைய மக்களுக்காக நாங்கள் தொடர்ந்து போராடுவோம்.
உண்மையிலே இந்த பிள்ளைகளை தேடி எத்தனையோ ஆர்ப்பாட்டங்களை செய்து ஆட்சி மாற்றம் ஒவ்வொரு ஆட்சி காலத்திலும் நம்பிக்கையோடு விடுவார்கள் விடுவார்கள் என்று ஆட்சியாளர்கள் விடுவார்கள் என்று சொல்லி நம்பி எத்தனையோ ஆர்ப்பாட்டங்கள் மகஜர்களை கொடுத்து மக்கள் ஏமாந்து இன்றைக்கு ஒரு கண்ணீரும் கம்பளையுமாக நம்பிக்கையற்றவர்களாக இருக்கிறார்கள். உண்மையிலே எங்களுடைய இந்த tamil மக்கள் இந்த நடந்த பொது தேர்தல் ஜனாதிபதி தேர்தலிலே ஒரு நம்பிக்கையோடு வாக்களித்தார்கள். எங்களுடைய மக்களை விடுதலை செய்விப்பார்கள். இந்த இவர்கள் செய்கிற இந்த உணர்வான இந்த கோஷத்தை நீங்கள் பார்க்க வேண்டும். இதன் மூலமாக ஒரு நிலைப்பாட்டுக்கு இந்த அரசு வர வேண்டும். எங்களுடைய இந்த காணாமல் போய் சிறையிலே தடுத்து வைக்கப்பட்டிருக்கின்ற அனைவரையும் விடுதலை செய்ய வேண்டும்.
இராணுவம் தான் கருப்புடியோட வந்து வீடு சோதிக்க வான்னு சொல்லி என்ன கூட்டி கொண்டு போட்டு எனது பிள்ளைய முன்பக்கத்தால் கடத்தி கொண்டு போயிட்டார்கள். என்ற பிள்ளைய பின்னேரம் ஒரு 5:30 5:45 வேளைகளில் கடத்தி கொண்டு போய்விட்டார்கள். இத்த வரைக்கும் நான் இந்த பிள்ளை என்று ஒரு அறிவித்தலும் அறியவும் இல்லை. எந்த பிள்ளைய முகத்தை நானும் பார்க்கல. இந்த பிள்ளைய நீங்கள் எதுக்கு என்ற பிள்ளையை விடுதலை செய்து. எங்கட.
கொன்று சென்று விட்டார். எனக்கு மூன்றும் பெண் குழந்தைகள். எனது காலம் மேலாத நிலையில் நான் இன்று வருவார் நாளை வருவார் என்று 9 வருஷமாக பார்த்து கொண்டிருக்கிறேன். ஆனால் எனது
எலியும் அலைய விடாமல் எங்களை நடு ரோட்ல தான், நான் வீதியில தான் இருக்கிறோம். இந்த வயதில் நாங்கள் நிற்க வேண்டிய வயதில் நிற்கல, இந்த வயதில் நாங்கள் வீதியில நிற்கிறோம். இந்த நிலையை மாற்றி என் புருஷனை எனக்கு தருவரண்ட நம்பிக்கையில, என் பிள்ளைக்கு அப்பாவை தருவரண்ட நம்பிக்கையில இந்த ஜனாதிபதி தான் இல்லாட்டி தன் மனைவிக்கு எப்படியான பாதிப்பு இருக்குமோ, தான் இல்லாட்டி தன் பிள்ளைகளுக்கு எப்படியான பாதிப்பெல்லாம் வருமோ, அப்படி எல்லாத்தையுமே கருத்தில் கொண்டு எந்த பிள்ளைக்கும் எனக்கும் இந்த பாதிப்பு தான் வந்திருக்குன்றதை கருத்தில் கொண்டு இறங்கி மனம் இறங்கி விடுதலை செய்யணும்னு கேட்டுக்கொள்கிறேன்.
மேக்ஸால் யூனிவர்சிட்டி கிடைச்சது. கோயிலில் ஒன்று போட்டு வந்து போய் வந்து இருந்தப்போ பாதை கூட்டு போட்ட உடனே நாங்கள் இங்கெல்லாம் இருந்தோம். சீஸ்பேரோட வந்து விட்டோம். அப்போ இவ அங்கே நின்றா போல் அது வெள்ளம் இருந்து பாதை பூட்டி போட இந்த தொடரும் இல்லாமல் போச்சு. 2006ல இருந்து நாங்கள் தேடிக்கொண்டு கருத்துண்ட பாடங்கள் நல்ல கணக்கு மனித உரிமை.
சுட்டு கொல்லப்பட்டுட்டார். நாங்கள் எத்தனை காலத்துக்கு இப்படி சீரழிஞ்சு கொண்டிருக்கிறோம். சரி, ஒரு உயிர் போனாலும் இன்னொரு உயிர் ரெண்டாலும் வர மாட்டோம். நாங்கள் இதுவரை காலம் காத்து கொண்டிருக்கிறோம். என்னையோட என்ன ரெண்டு மூணு பிள்ளைகள் இருக்க அவ்வளோ கஷ்டத்தை நாங்கள் அனுபவிக்கிறோம். இனி என்றாலும் இந்த பிள்ளைகளை எங்கேயாவது கண்டுபிடிச்சு தாங்க.
என்ற பிள்ளை இந்த ஜனாதிபதி உண்மையாக இருந்தால், அவர் ஒரு மனநீதி உள்ளவராக இருந்தால் எங்கட பிள்ளை.